ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Singappenne சீரியலில் அடுத்த என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனந்தி இப்போ திரும்பவும் மகேஷ் கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா, அன்போட தங்கச்சி நீ உண்மையாகவே ஆனந்தியை லவ் பண்ணுறியா இல்லையா, ஏன் உன்னை ஏமாற்றிட்டு மற்றவங்களை ஏன் ஏமாற்றிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இது கேட்ட அன்பு என்ன பண்ணுறது தெரியாமல் வருத்தப்படுறாரு. இன்னொரு பக்கம் ஆனந்தி அழகனை தேடி கஷ்டப்படுறதை தெரிஞ்சுக்கிட்டு அன்போட ஃப்ரெண்டு வந்து பேசாமல் ஆனந்திட்ட போயிட்டு நம்ம உண்மையை சொல்லலான்ற மாதிரி முயற்சி பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அன்பு வந்து ஒரு ஆட்டோவில் இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அந்த ஆட்டோ இருக்கிற ஆனந்தி ஏற்கனவே வந்து அழகனை பற்றி சொன்னதால் அவர் ஆனந்திக்கு ஃபோன் பண்ணி அந்த உண்மையை சொல்ல முயற்சி பண்ணுறாரு. ஸோ இப்போ ஆனந்திக்கு அன்பு தான் அழகன் அப்படின்ற உண்மை தெரிய வருமா, என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ அழகன் யார் அப்படின்ற உண்மையை ஆனந்தி தெரிஞ்சுப்பாங்களா?